வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவ கிரகங்களிலேயே சாயா கிரகமாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகு பகவான் கேது பகவான். இந்த ராகு பகவானாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னியாராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக நமது சேனலிலே பெயரிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் துலா ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது எப்படி இருக்கும், இதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. துலா ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் ராகு பகவானுக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகமானது அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிக கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்.
கேது பகவானுக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகம் பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத் மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத் அப்படின்னு தினந்தோறும் சொல்லிட்டு வாங்கோ. ஆகவே துலா ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த ராகு கேது பெயர்ச்சி பதிவினை, இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவா இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூணு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு நிமிடம் முதல் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறார்கள். இந்த ராகு பகவானும் கேது பகவானும் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் பயிற்சியாகி பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் வரை, அதாவது ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதம் வரை ஒன்றரை வருட காலத்துக்கு இந்த ராகு பகவான ராகு பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலும் கேது பகவானாகப்பட்டவர் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்வார்கள், அதாவது இருப்பார்கள். அதனால் இந்த ஒன்றரை வருட காலத்திற்கு துளாராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகிய அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரீ ராகு கேது பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், ஆசீர்வாதங்கள்.
முதல்ல இந்த ராகு கேது அப்படின்றது எந்த கிரகங்கள்? நிழல் கிரகங்கள், அதாவது சாயா கிரகங்கள்னு பேர். அசுரர்கள், அசுரன்தான். இந்த ராகுங்கிறவன் வந்து மோட்சக்காரகன், கேது வந்து ஞானாகாரகன். இது ஒரே உடம்பு தான், ஒரே ஒரு ஆள் தான். இந்த ராகு பகவானாகப்பட்டவர் பார்க்கடலில் க கடையும் பொழுது அந்த அமிர்தத்தை வந்து தேவர்களுக்கு மட்டும் ஸ்ரீமன் நாராயணாகப்பட்டவர் மோகினி அவதாரத்தில் கொடுத்தார். அசுரர்களுக்கு கொடுக்கல, அவளுக்கு கிடைக்கல. அந்த கோபத்தில் அவன் என்ன பண்ணுறான், இந்த ராகு அசுரன் அவன் மாயாவி தானே, அவன் என்ன பண்ணுறான், உன்னைய தேவர்கள் மாதிரி அந்தணன் மாதிரி வேஷம் போட்டுண்டு மாய உருவத்தில் வந்து அந்த இதுவை வந்து தேவர்களோட இருந்துட்டு பருகிடுறான், சாப்பிட்டுறான். அவன் சாப்பிட்டான், அது உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுனால நாராயணருக்கு அது தெரிஞ்சுடுது, இவன் வந்து அசுரன் ஆச்சு, இவன் எப்படி அதை சாப்பிட்லாம், அமரன் ஆயிடுவானே. என்ன பண்ணுறா, தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம், அந்த சக்கராயுதத்தால் அவனுடைய சிரசை வெட்டிடுறார். அந்த சிரசை வெட்டினத்தினால தான் அந்த அசுரனாகப்பட்டவன் வந்து பாம்பு, அவன் மனுஷ உருவமும் எடுப்பான், தேவர்களும் எடுப்பான், ரிஷிகளாகவும் இருப்பான், எப்படி வேணாலும் எடுக்கலாம் அவன் உருவம். அந்த சிரசானது துண்டிக்கப்பட்டதுனால அது ராகுவாகவும், வெறும் உடம்போடு இருக்கிறத வந்து கேது அப்படின்னுட்டு அது மாறிட்டு ராகு கேதுன்னு மாறிட்டு. ஆனால் மொத்தத்தில் முழுக்கமே அது ராகுன்னு தான் பேர் அவன் பேரை. கேதுங்கிறது அந்த உடம்பு, அதாவது பின்னமாக்கப்பட்டதனால், முண்டமாக இருந்ததனால் கேது. இவா வந்து இந்த இரண்டு கிரகங்களுமே நவக்கிரகங்கள் ஏழு பேருக்குமே சத்ரு தான். இவாளுக்கு வந்து எந்த விதமான சொந்த வீடும் கிடையாது, ஆட்சி வீடும் கிடையாது, எந்த வீடும் கிடையாது. ஏன்னா நிழல் கிரகங்கள் தான் இவா ரெண்டு பேருமே. ஆனால் ஒரு சில பேர் வந்து ஞானாகாரகனாக இருக்கக்கூடிய அந்த கேது பகவானுக்கு ஆட்சி பலம் உண்டு, மத்திருக்கிரகம் இருக்குது, சத்ருக்கிரகம் இருக்குது, அதெல்லாம் போட்டிருக்கா, அவருடைய பார்வையானதும் போட்டிருக்கா. ஆனால் பார்வைங்கிறது கிடையாது. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவான் வந்து ஞானாகாரகன் யோகமாக அமர்ந்திருக்க வேண்டும். எப்படின்னா பதினோராம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த இடத்துலலாம் ஏழாம் இடம், இந்த இடத்துலலாம் அமைஞ்சிருந்தார்னா அதுவும் அவர் யோகமாக அமைஞ்சிருக்கணும். அதை பார்க்கணும் முதல்ல, யோக யோகக்காரனான்னு. அப்போ உங்களுக்கு வந்து ஞானமானது நல்லா பிரமாதமாக இருக்கும். ஞானத்தால் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். அதே சமயம் இவன் வந்து அவயோகியாக இருந்தான்னா கடுமையான பின்விளைவுகளெல்லாம் நீங்கள் சந்திக்கணும். அதே மாதிரி இந்த ராகு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுக்கு யோகக்காரனாக இருந்தால் நல்லது நடக்கும். அதே அவன் அவயோகியாக இருந்தால் பலவிதமான தொல்லைகள் உங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருப்பான். சரி, இந்த துலா ராசியில் எந்தெந்த நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு? சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் துளாராசி மெய்யன்பர்களே. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் யார்? செவ்வாய். சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? ராகு. அதே விசாகா நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? குரு பகவான் பிருகஸ்பதி. ஆனால் இந்த துலா ராசிக்கு அதிபதி யார்? இப்போ நட்சத்திர அதிபதியெல்லாம் நம்ம பார்த்தோம். ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். அப்போ இந்த ராகு கேது ஆகிய இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாலரை வருஷமாக, அதில் வந்து ரொம்பவும் மோசமாக இருக்கிறது மூணு வருஷமாக தான் இருக்கும். அதாவது இந்த ராகு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசியிலிருந்து ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய இடத்தில் மீனத்தில் ராகுவும் விரயஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்து கொண்டிருந்தார்.
அதாவது கேது வந்து விரயத்தில் உட்காரக்கூடாது. ராகு உக்காந்தான்னா கூட எவ்வளோ தூரம் பிரச்சனை இருக்காது. இந்த கேது உக்காந்தான்னா என்ன பிரச்சனைன்னா உடல் உபாதைகள், பலவிதமான விரயங்கள், ஏகப்பட்ட விரயங்கள். அது சுப செலவுக்காகவும் இருக்கும், அசுப செலவுக்காகவும் இருக்கும். பலவிதமான அவமானங்கள். உத்தியோகத்தில் இருந்தேன்னா ஏகப்பட்டதான அவமானங்கள். மனுஷன் வந்து மனித பிறவியாக எடுத்துட்டு எதால் எந்தெந்த விஷயங்களெல்லாம் சந்திக்கக்கூடாதோ அனைத்தையும் துளாராசி மெய்யன்பர்கள் சந்தித்தீர்கள். ஆனால் இப்பொழுது வரவிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களது ராசிக்கு ஐந்தாம் இடமாக பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு அவர் வரப்போகிறார் ராகு பகவான். இதே கேது பகவான் உங்களுடைய ராசியை லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய பதினோராம் இடத்திற்கு செல்ல போகிறார். இந்த கேதுவனால உங்களுக்கு பல விதத்தில் லாபங்கள் உண்டு. உங்களை பிடிச்சிருந்த அனைத்து வியாதிகளும் நீங்கி போயிடும். யார் யாரெல்லாம் உங்களை வந்து அவ அவமானப்பட்டு உங்களை வந்து பேசினாலோ எல்லாரும் வந்து முன்னால் வந்து நிற்பா. ஆரோக்கியமானது நன்னா இருக்கும். ஆனால் இந்த ராகு பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு கும்பராசிக்கே வரப்போகிறார். அதனால இந்த ஒன்றரை வருட காலம் என்ன அவரால் தொல்லை உண்டு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து உங்களுக்கு இப்போ வந்து உக்காண்டிருக்கிறவர் வந்து சனீஸ்வரகிற பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காண்டிருக்கார். அவர் அந்த இடத்துல உட்காந்துட்டு என்ன பண்ணுறார்? உங்களுக்கு கர்மத்துக்கு ஏற்ற பிரகாரம் பிற பலனை கொடுத்துட்டுருக்கார். அவர் கூட வந்து ராகுவும் சனியும் சேர்க்கையாரார். அதாவது யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் வந்து பிறந்தான்னா அவனுடைய ஜாதகத்தில் ராகு சனி சேர்க்க, சனி கேது சேர்க்க, இது நிச்சயமாக இருக்கக்கூடாது. அது இருந்தாலே பிரச்சனை தான். சரி, அதுக்கு வழி என்ன இருக்கு?
பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கிறதுனால உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்து அவரை வந்து திருப்திப்படுத்தணும். குலதெய்வத்தை நீங்கள் திருப்திப்படுத்தினாலே போதும், வேற எதுவும் செய்யணும் அவசியம் இல்லை. ஆனால் இந்த கேது பகவான் இந்த ஒன்றரை வருட காலத்துக்கு உங்களுக்கு அள்ளி கொடுக்க தான் போகிறார், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் துலா ராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு பகவானுக்கு அவருக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு அவர் சொந்தக்காரர்? ஆருத்ரா திருவாதிரை, சுவாதி மற்றும் சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரர். இந்த மூன்று நட்சத்திரங்களில் இந்த ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பாரே ஆனால் தற்போது உங்களுக்கு கேது பகவானினால் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். ராகு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்துக்கிறதுனால சற்று உங்களுக்கு அந்த தொல்லை கொடுக்கறது, பூர்வ புண்ணியஸ்தான தொல்லை கொடுக்கறது கம்மியாகும். ஆனால் இதே நிழற்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் உங்களது ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய நட்சத்திரங்களில் அமர்ந்திருப்பார்களே ஆனால் சற்று உங்களுக்கு தொய்வானது கண்டிப்பாக ஏற்படும். அதே சமயம் மற்ற கிரகங்கள் மொத்தம் ஏழு கிரகங்கள், சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சனி, சுக்கிரன், இவா எல்லாரும் இந்த ராகு கேதுக்கு உரிய நட்சத்திரத்தில் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருப்பார்களே ஆனால் வரக்கூடிய இந்த ஒன்றரை வருட காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் ராகுவினுடைய செயல்பாடானது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதே சமயம் கேது பகவானுடைய செயலும் பிரமாதமாக நடக்கும். அது என்ன செயல்ங்கிறது முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டா அதை வந்து புரிஞ்சுங்க.
அதே சமயம் தாங்கள் ஜனனம் எடுத்த உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு பகவானோ கேது பகவானோ லக்னம், லக்னம்னாக்க ஒன்று, அதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிர். அந்த லக்னம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கே இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம்னு சொல்லுவா, குடும்பஸ்தானம்னு சொல்லலாம். அந்த இடத்திலே இரண்டாம் இடத்திலோ அல்லது சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானம்னு பேர், அந்த கலத்தரஸ்தானத்திலேயோ அல்லது அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம், அதுவும் கலத்தரஸ்தானம் தான். ஏழு எட்டு ரெண்டுமே கலத்தரஸ்தானம் தான். ஆனால் எட்டு வந்து மறைவுஸ்தானம்னு சொல்கிறது. ஏன்னா ஏழு வந்து முழுக்குமே கலத்தரஸ்தானம், இந்த கலத்தரம் மற்றும் மறைவுஸ்தானம் இரண்டு இருக்குது. இந்த இடத்தில் ராகு பகவான் கேது பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து நான்காம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு பகவானோ கேது பகவானோ சந்திர பகவானுடைய சேர்க்கையில் இருந்தாலும் கண்டிப்பாக நாகதோஷம். ஆனால் இதே ராகு பகவான் கேது பகவான் ஆகியோர் அமர்ந்திருக்கிறார்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தில். அது எந்த இடத்துல வேணா இருக்கட்டும், லக்னத்திலிருந்து அவர்களுக்கு இந்த ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் கையை வச்சனாக்கா இப்படி வைக்கிறது வந்து பிரதட்சணம், இப்படி பண்ணுறது பிர அப்பிரதட்சணம். இந்த மாதிரி அப்பிரதட்சணமாக ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் எல்லா கிரகங்களும் அமைந்திருக்குமே ஆனால் அது கால சர்பதோஷம். அதே சமயம் இந்த பக்கம் பிரதட்சணமாக கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இந்த ராகு கேது ஆகிய இரு கிரகங்களுக்கும் நடுவிலே அனைவரும் அமைந்திருப்ப அமர்ந்திருப்பார்களே ஆனால் சர்வகால தோஷம். இதை முதல்ல வந்து பார்த்துங்கோ. அதை பார்த்துட்டு அந்த ராகு கேத்துக்கு உண்டான நிவர்த்தியை வந்து பண்ணுங்கோ. எல்லாரும் எங்களுக்கு ஜோசிக்கார் சொல்லிருக்கா, காளஹஸ்தி போய் பண்ணிவிடுங்கோ, திருப்பரங்குன்றம் போய் பண்ணுங்கோ, திருநாகேஸ்வரம் போய் பண்ணுங்கோ, எல்லாம் சரியாயிடும், போயிட்டு வாங்கோ அப்படிம்பா. வா சொல்கிறது வாஸ்தவம் தான், நான் தப்பு சொல்ல. அதனுடைய அர்த்தத்தை வந்து முழுக்க புரிஞ்சுட்டு சொல்லணும்.
அதாவது இந்த ராகு கேது ஆகிய இரு கிரகங்களும் இந்தந்த ஸ்தலங்களில் போய் சுவாமியை போய் பரமேஸ்வரனை போய் தரிசனம் பண்ணி, அப்போ பரமேஸ்வரன் என்ன சொல்கிறார், நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு கட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி அவளை வந்து தரிசனம் கொடுத்த இடம் அது. எனக்கு என்னுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் இருக்கணும்னு. அப்போ அது பரிகாரம், ராகு கேது பரிகார ஸ்தலமாக ஆகாது அது. ஆனால் நாம் வந்து தோஷம் இருக்கிறவா போய் அந்த பரமேஸ்வரனுக்கு போய் நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா அப்போ அவர் வந்து அந்த ராகு கேதுக்கு சொல்லுவார், நீ இவாளோட ஜாதகத்தில் நீ இந்த மாதிரி இருக்கியாமே, ஏன் ரொம்பவும் தொல்லை கொடுத்துட்டுருக்க, அவளுக்கு தொல்லை கொடுக்காத, அவளை வந்து விட்டுடு, அவள் பாதையில் அவள் போட்டோம் அப்படின்னு சொல்லுவாராம் அவளுக்கு. இதுதானே தவிர, ஆனால் ராகு கேது எப்படி அவள் திருப்தியாவா அப்படின்னா, நாம் ஒவ்வொருத்தருடைய கிரகங்கள்லேயும் இல்லங்கள்லேயும் வீட்லேயும், ஏன்னா அங்கே தான் நவகிரகங்கள் வாசம் செய்கிறது. நல்ல வேத பண்டிதர் அந்தனர், வேதம் படித்த அந்தனர், அவரை கூப்பிட்டு, அதுவும் அவர் வந்து இந்த நவக்கிரக ஹோமங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி எடுக்கிறதுங்கிறத தெரிஞ்சிருக்கணும் அவருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிராமணனை கூப்பிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை உங்கள் குடும்பத்தில் உள்ளவா மொத்த பேருக்கும் சேர்த்து ஒரே முறை ஹோமம் பண்ணுங்கோ. அந்த நவக்கிரக பீடையிலேருந்து நம்ம வந்து வெளியே வெளியே வரலாம். ஏன்னா இந்த நவக்கிரகங்கள் தான் தெய்வங்களையே ஆட்டி படைச்சுது. நாமெல்லாம் சாதாரண மனுஷன், நம்மளை ஆட்டி படைக்கிறதுக்கு கேட்கணுமா? நாமளை ஆட்டி படைக்குமா நாம் என்ன சொல்லுவோம்? சாமியை திட்டுவோம். நாம் நவக்கிரகத்தை வந்து திருப்தி பட்டு பண்ணல, அது நம்மளுக்கு புரியாது. ஆனால் நம்ம சாமியை திட்டுவோம். ஏன்னா அது மனித இயல்பு. ஆக அவசியமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து துளாராசி மெய்யன்பர்களுக்கு மிக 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 நன்றாக இருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்னா நவக்கிரக ஹோமத்தை முதல்ல உங்கள் கிரகத்தில் இல்லத்தில் பண்ணுங்கோ. ஆனால் அதே சமயம் தங்களுக்கு தற்போது சுபக்கிரக தசைகள் தசாக்கள், அதாவது சந்திரனை விட்டுருங்க. ஏன்னா சந்திரனும் ராகுவும் கேதுவும் வந்து சந்திர தசையில் வந்து ஒன்றும் வேலை செய்யாது.
புதன், குரு, சுக்கிரன் ஆகிய சுப கிரகங்களுடைய தசா உங்களுக்கு தற்போது நடக்குமேயானால் பிரம்மாண்டமான செழிப்பு வள எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் அசுப கிரக தசைகள் தசாக்கள் சூரியன், செவ்வாய், சனி, ஏன்னா ராகு கேது, கேது வந்து நல்லா உட்காந்துருக்கார், அவர் தசை இருந்தால் கூட நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ராகு தசை இருந்தாக்க அதுவும் பிரகாரம் தான் நடக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த அசுபகிரக தசை நடக்குமேயானால் ராகுனுடைய தொல்லை உங்களை சற்று கண்டிப்பாக தாக்கத்தான் செய்யும். அதற்காகத்தான் இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே தாங்கள் அனைவருக்கும் இந்த ராகு கேது ஆகிய இரு கிரகங்களினுடைய ஸ்லோகத்தை தங்களுக்கு பதிவிட்டு இருக்கின்றோம். அந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லி தங்களுடைய பணிகளை செய்ய தொடங்குங்கள். இந்த துளாராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த ஒன்றரை வருட காலம் பொற்காலமாக இருக்கட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.